Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் முள்ளங்கி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கொடுங்க. பருப்பு எல்லாமே லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. பூண்டு ஒரு 6 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பூண்டு இஞ்சி நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. தேங்காவும் வரமிளகாயும் போடும்போது ஃபோன் ஆஃபில் இருந்திருக்கு, நான் பார்க்காம விட்டேன், சாரி. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. எடுத்துட்டு அதை நல்லா பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வந்தோடனே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முள்ளங்கியை வந்து சாம்பாராவோ பொரியலாவோ செஞ்சு கொடுத்தா ஒரு சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு துவையலாக அரைச்சிங்கன்னா முள்ளங்கியோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது. அதில் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், அதனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் எந்த போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை முள்ளங்கியில் தான் செஞ்சிங்கனாலே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். முள்ளங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. காய் நல்லா வதங்கி வந்தோடனே பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட், ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடைசியாக கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி துவையல் ரெடி. Thanks for வாட்சிங். Subscribe my channel. Thank you.